பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரினுடைய 60வது நாள். இயல்பாகவே 60 என்பது பொன் விழா, மணி விழா என்றெல்லாம் சொல்வார்களே, அந்த அடிப்படையிலே இது ஒரு முக்கியமான நாள். அந்த நேரத்தில் கலைஞருடைய 60வது பிறந்த நாள் என்று CHENNAI யிலே பேராசிரியர் அவரை வாழ்த்தி பேசுகின்ற பொழுது நானும் அங்கே கூட்டத்திலே இருந்தேன். அதை நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய வெற்றிடமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் சுயமரியாதை போதித்து தந்த நம்முடைய பெரியார், தந்தை பெரியார் என்று இல்லை. நம்ம இந்திய துணை கண்ட அரசியலை நமக்கு தந்த அறிஞர் அண்ணா என்று இல்லை. தமிழகத்தின் அடையாளமாகவும் அனைத்து மக்களுடைய அன்பை பெற்றவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் என்று இல்லை. தென்னகத்தினுடைய மூளையாக செயல்பட்ட மூதறிஞர் ராஜாஜி இன்றைக்கு இல்லை. பொது உடைமை தோழர் பாட்டாளிகள் நண்பர் ஜீவானந்தம் என்று இல்லை. சிறுபான்மை மக்களினுடைய ஒருவரும் தலைவராக வழிகாட்டி நட்சத்திரமாக விளங்கிய நம்முடைய கண்ணியமிகு காயிதேமில்லத் ஐயா என்று இல்லை. ஆனால் இவர்களை அத்தனை பேரோடும் நெருங்கி பழகிய கலைஞர் ஒருவரே இன்றைக்கு இருக்கிறார். அவர்கள் அத்தனை பேருடைய ஆற்றலையும் அவர்கள் அத்தனை பேருடைய திறமைகளையும் நன்கு அறிந்து புரிந்தவர். அந்த இடத்தை அவர் நிரப்புகின்ற பொறுப்பிலே இருக்கிறார். நானெல்லாம் 69இலே மிகவும் கலங்கி போனேன், திணறி போனேன், இனி இயக்கத்தை எப்படி நடத்துவது அண்ணா இல்லாமல் என்று. ஆனால் அந்த வெற்றிடத்தை, அது வெற்றிடமாக இருக்கிறது என்பது தெரியாமலேயே எல்லாவற்றையும் நிறைவாக செய்து முடித்த நம்முடைய கலைஞரை இன்றைக்கு நாம் போற்றுகிறோம். தன்னுடைய பன்முக திறமையாலே அவர் எல்லா விதத்திலும் ஆட்சியை சிறக்கிற விதத்திலே, கட்சியை நடத்துகிற விதத்திலே எல்லாவற்றையும் பார்க்கிற பொழுது ஒரு பொருத்தமானவரை நம்முடைய தலைவராக பெற்றுக்கிறோம் என்ற பெருமையை நாம் கொள்கிறோம். அவருடைய ஆற்றலை நாம் இன்றைக்கும் கவனித்து வருகிறோம். இந்த சூழ்நிலையிலும் அவர் நிர்வாகத்திறன், கட்சி நடத்துகிற பாங்கு, பொதுமக்களை அவர் சந்திக்கின்ற ஒரு ஆற்றல், அவர்களை கவருகின்ற ஒரு விதம் எல்லாவற்றையும் நாங்கள் கவனித்து வருகின்ற பொழுது அவரிடத்திலே அந்த தமிழ் புலமையும் மிக அதிகமாக மிளிர்கிறதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையிலும் இவ்வளவு நெருக்கடியிலும் ஆட்சி நெருக்கடி இருக்கிறது, கட்சி நடத்துகிற நெருக்கடி இருக்கிறது, மக்களை சந்திக்கிற நெருக்கடி இருக்கிறது, எவ்வளவோ கடந்த கால குறைகளையெல்லாம் நீக்கி நல்லாட்சி கொடுக்க வேண்டுமே என்ற ஒரு பெரிய ஒரு திட்டங்கள், லட்சியங்கள் இருக்கின்ற ஒரு முதல்வருக்கு இந்த சூழலிலும் அவர் சிறந்த கவிதைகளை அவர் படைக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறார் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது எங்களுக்கு. நானே வியந்து போனேன். இலக்கணங்கள் எப்படி இருந்தாலும் மக்களை சேர்கின்ற விதத்திலே, மக்களுக்கு அது புரிகின்ற விதத்திலே, அவர்கள் ரசிக்கின்ற விதத்திலே சுவைபட அந்த தமிழை அவர் பயன்படுத்துவதை நினைத்து நாங்களே வியந்து போகிறோம். அந்த அளவுக்கு அவர் இன்றைக்கு பன்முக திறமை உள்ள ஆற்றல் உள்ளவராக இருக்கிறார் என்று அவருடைய 60வது பிறந்த நாளிலே Chennai யிலே பேசியதை நான் கேட்டேன். ஆம் அருமையானவர்களே, அந்த சூழலிலும் அவர் பல்வேறு கவியரங்குகளிலே கலந்து கொண்டார். 69இலிருந்து அவர் அண்ணாவுக்கு கவிதாஞ்சலி கொடுத்ததிலிருந்து பல இடங்களிலே CHENNAI வானொலி அவரை சித்திரை திருநாளுக்கு கூப்பிடும். அதை கூட ஒரு முறை ஜாடையாக குறிப்பிட்டார். இதுவரை இவரையெல்லாம் கூப்பிடவா தூ தூ என எரிந்து கொண்டிருந்த தொலைக்காட்சி இன்றைக்கு எனக்கு தூது விடுகிறார்கள் என்று அந்த கவிதையிலே ஒரு ஜாடையாக குறிப்பிட்டார். எல்லா விதத்திலும் எல்லா இடங்களிலும் அவர் கவியரங்குகளிலே கலந்து கொண்டார். அந்த கவிதைகளிலே அவர் தமிழையும் அண்ணாவையும் அவர் மிக அதிகமாக நேசித்தது நமக்கு தெரிகிறது. இதோ அந்த கவியரங்களிலே ஒரு சில வரிகளை நாம் பார்ப்போமா?
தமிழே, தேனே, தங்க கனியே, அமிழ்தே, அன்பே, அழகு கலையே, எழிலே, அறிவே, எண்ணச் சுடரே, பொழிலே, புகழே, பொன்னின் மணியே, திருவே, உருவே, திங்கட்குளிரே, தருவே, நிழலே, நிழல்தரும் சுகமே, தாயே உந்தன் தாளினை பற்றி வணங்குகிறேன். அண்ணா வழியில் அயராது உழைக்க, பண்ணால் முழங்கி பயணம் தொடர, கண்போல் கழகம் காக்கும் சூளுரை விண்போய் முட்டிட உரக்க கூவுக. இன்றைக்கு நடந்தது போல் இருக்குதையா கழக கன்றை விட்டு பசுவிரிந்த அந்த காட்சி.
குண்டை துளைக்கும் ஒரு வேலெடுத்து குறிபார்த்து நெஞ்சை கிழித்தது போல் என்றைக்கும் நம்மை விட்டு பிரியாத அண்ணன் அன்றைக்கும் மறைந்து விட்டான் ஐயோஹோ. ஆயிற்று 7-8 ஆண்டு. கொன்றை வேந்தன் என ஔவையின் பாட்டுண்டு, நம் கொள்கை வேந்தனுக்கோ அழியாத பாட்டுண்டு. பொங்குகடல் நடையும் பூவையரின் மென்னடையும் தன் புதுத்தமிழ் நடையில் காட்டியவன், பொல்லாங்கு உரைப்போரை வாதத்தில் மாட்டியவன், பொடியெடுத்து போடும் நேரம் புன்னகையால் எதிரிகளை பொடியாக்கி வாட்டியவன், புழுதிக்குணம் படைத்தோரை ஓட்டியவன், பொன்முகடம் தமிழ்தாய்க்கு துகுட்டியவன். எழுதுகோல் வைத்திருந்தான் அண்ணன், அது ஏமாந்த தமிழரின் தலையெழுத்தை மாற்ற தாளில் உழுதகோல் நம் நாளில் அழுதவரை சிரிக்க வைக்க அவன் தந்த ஆட்சிக்கோல். குதிகால்கள் பாதமாட பேச்சரங்கில் கொய்யா தமிழ் எடுத்து கொடுத்திட்டார், சதிகாரர் சாய்க்கின்றார் தமிழ் மொழியை என்றபோது அவர் மொழிப்போரின் மூலபலம் களங்கண்டு விழிப்போரை கண்டுகொண்டு தன்னை பழித்தோரை பாராட்டும் பண்பாளர். அளித்தாராம் ஆதிக்க மொழிவரியை. பலகார பட்சணம் பாணிக்கரகணம் வதுவா கிரகப்பிரவேசம் பந்துமித்திரர் நமஸ்காரம் உபய குசலோபரி நாமாவளி துவஜாரோகணம் என நாக்குக்கு நுழையாத வடமொழி படையெடுப்பால் வாக்குக்கு சுவை சேர்க்கும் வண்ண தமிழ் வாடுவதோ? பாக்குக்கும் வெற்றிலை சுண்ணாம்புக்கும் அவர் வாய் சிவக்கும், தாக்குதற்கு தமிழை பிறமொழி பெருகி வந்தால் அவன் கண் சிவக்கும் என்றாள்.
கவிதை கேட்டீர்கள். அதுபோல கவிதாஞ்சலியிலும் அவர் அன்றைக்கு அண்ணா அமரரான அன்று அவருக்காக அவர் முதல்வரான அன்றைக்கு அவர் கொடுத்த கவிதாஞ்சலியும் உள்ள முருக கடற்கரையிலே காற்று வாங்கியது போதுமண்ணா என்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வரிகளை கொடுத்ததை இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம். அவர் அதை சொல்கின்ற பொழுது மண்மூடி கிடப்பதென்ன என்று சொல்லுகின்றதே அவர் கண்கள் கலங்கியதை வானொலியில் கேட்கும் பொழுதே நமக்கு புரிந்தது, கலைஞர் தேம்புகிறார் என்று. அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கால் அவர் தந்த அந்த கவிதைகள். அதன் பிறகு ஏராளமான கவியரங்களிலே அவர் கொடுத்த அந்த தமிழ் அமுதங்களையெல்லாம் நாம் பருகி வருகிறோம் என்ற அளவிலே இந்த 60வது நாள் சொற்றொடரிலே அவருடைய 60வது பிறந்த நாளன்று எல்லாரும் வாழ்த்து பேசினார்கள். பேராசிரியரை தொடர்ந்து முஸ்லீம் சார்பிலே லத்தீப் ஐயா பேசினார்கள், ஐயனார் அம்பலம் ஃபார்வர்ட் பிளாக் சார்பிலே பேசினார்கள், காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே TN Ananthanayaki அவர்கள் பேசினார்கள். இவர் சர்வ கட்சி தரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே தா பாண்டியன் ஐயா பேசினார்கள் என்று அந்த வாழ்த்துக்களையெல்லாம் நான் இன்றைக்கும் கேட்டு செவிகளிலே ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அனைவரும் மனதார அந்த பாராட்டி அந்த காட்சியை நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த 60வது நாளில் அவருடைய 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போம். வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.